வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு விழிப்புணர்வு பதிவு தான். என்னோடய வாட்ஸ்அப் குரூப்லேருந்து ஒரு மேம் எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதை வந்து உங்களுக்கு காட்டுறேன். ஸோ அவங்க என்ன மெசேஜ் பண்ணியிருந்தாங்கன்னா, இந்த மாதிரி எனக்கு ஒரு ஹெல்ப் வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. என்ன ஹெல்ப்புன்னு கேட்டேன். உங்களோட வாட்ஸ்அப் குரூப்லேருந்து எனக்கு ஒரு பர்சன் மெசேஜ் பண்ணார். 1000 ருபீஸ் இன்வெஸ்ட் பண்ணால் 10,000 ரிட்டர்ன் தரேன்னு சொல்லியிருந்தார். நானும் 1000 ருபீஸ் சென்ட் பண்ணேன். சென்ட் பண்ணதுக்கப்புறமா என்னோடய நம்பரை பிளாக் பண்ணிட்டார். அந்த நம்பருக்கு கால் பண்ணாலும் சுவிட்ச் ஆஃப்னு வருதுன்னு சொன்னாங்க. ஸோ நான் என்ன சொல்லியிருந்தேன், இந்த மாதிரிலாம் கேட்டால் ஏன் மேம் சென்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். சார் ஏதோ ஒரு இன்கம் வரணும் தான் நம்மளும் ட்ரை பண்ணுறோம், பட் இப்படி பண்ணால் எப்படி சார் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நெக்ஸ்ட் நான் வந்து நீங்கள் அந்த பர்சனுக்கு மெசேஜ் பண்ண ஸ்க்ரீன்ஷாட் எல்லாமே ஷேர் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு பேமெண்ட் பண்ண ஸ்க்ரீன்ஷாட்டை எனக்கு அனுப்புங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். இது எல்லாமே இங்கே பாருங்கள் அனுப்பியிருந்தாங்க எனக்கு. ஸோ இங்கே பாருங்கள் 1000 ருபீஸ் வந்து சென்ட் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே எனக்கு சென்ட் பண்ணாங்க. ஸோ சென்ட் பண்ணதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா, சரி ஓகே மேம், நான் வந்து ஒரு அவேர்னஸ் வீடியோ போடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். நீங்கள் எந்த அக்கௌண்ட்டுக்கு இல்லை எந்த நம்பருக்கு அமௌண்ட் சென்ட் பண்ணீங்க அப்படின்னு கேட்கும்போது அவங்க வந்து இன்னொரு கூகுள் பே நம்பர் வந்து எனக்கு அனுப்புனாங்க. ஸோ அதுக்கப்புறம் அந்த நம்பருக்கு வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணி பாருங்கள் சார் சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் வந்து அந்த பர்சனுக்கு வந்து பர்சனலாக பண்ணேன். ஸோ இது என்றைக்குன்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் 8, 2023. ஸோ இங்கே பாருங்கள், நான் வந்து மெசேஜ் பண்ணியிருக்கேன். ஸோ எனக்கும் சேம் இதே மாதிரி 1000 ருபீஸ் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா 10,000 தரேன் சொல்லி இப்படி தான் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. எனக்கு ஒரு கூகுள் பே நம்பரை சென்ட் பண்ணாங்க. ஸோ அதுக்கப்புறம் அவங்களோட நேமு எந்த ஊருன்னு கேட்டேன். ஸோ இங்கே ஐ ஆம் அனுரஞ்ச் ஃப்ரம் பெங்களூர் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறமா நான் வந்து கால் பண்ணேன். கால் பண்ணால் நார்மல் கால் போகலை அந்த நம்பருக்கு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கால் போகாததுனால வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து அவரோட வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணுறதுக்காக பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து வாட்ஸ்அப் குரூப் லிங்க் அனுப்புங்க அப்படின்னும் போது பேமெண்ட் ப்ரூஃப் தான் நிறைய அனுப்புனாங்க. கால் பண்ண சொன்னால் கால் எடுக்கலை. ஓகேங்களா, நான் வாட்ஸ்அப் கால் பண்ணால் எடுக்கலை, நார்மல் கால் போகலை. ஓகேங்களா. ஸோ அதுக்கப்புறம் நான் வந்து 50,000 இன்வெஸ்ட் பண்ணுறேன், நீங்கள் வந்து உங்களோட வாட்ஸ்அப் குரூப்பில் என்னை ஆட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். இங்கே ஒரு மெசேஜ் டெலீட் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவர் அந்த அவரோட வாட்ஸ்அப் குரூப்பை தான் எனக்கு அனுப்புனார். ஸோ அனுப்புனதுக்கப்புறம் நான் ஜாயின் பண்ணிவிட்டு இங்கே வந்து பார்க்கும்போது டெலீட் பண்ணிட்டாங்க. ஸோ இவ்வளோ மெசேஜ் எல்லாமே அனுப்பியிருக்காங்க. கால் பண்ணால் நார்மல் வாட்ஸ்அப் கால் பண்ணால் கால் எடுக்கலை, நார்மல் கால் போகாது. ஸோ இது என்ன குரூப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த வாட்ஸ்அப் குரூப்போட நேமு, இன்வெஸ்ட் ட்ரேடிங் 1. ஸோ இந்த குரூப்பில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அட்மின் மட்டும் தான் மெசேஜ் பண்ணுற மாதிரி சேஞ்ச் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு நம்பர் ஆல்ரெடி ரெண்டு கூகுள் பே நம்பர் கொடுத்துருக்கேன். இது ஒரு வாட்ஸ்அப் நம்பர், அது இல்லாமல் இன்னொரு நம்பர் 3176. இந்த 4 நம்பர் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு இந்த பர்சன் வந்து எனக்கு தெரியுது, எனக்கு தெரிஞ்சு இந்த 4 நம்பர் வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒன்லி அட்மின் மெசேஜ் போட்டுட்டு டெய்லி எல்லாருக்கும் பேமெண்ட் சென்ட் பண்ண மாதிரி நிறைய ஸ்க்ரீன்ஷாட் போடுறாங்க. ஓகேங்களா. இங்கே பாருங்கள், கார்த்தி, ரினு, சிவா, மகாராஜா இப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தருக்கும் வந்து அமௌண்ட் சென்ட் பண்ணுற மாதிரி 1000 இன்வெஸ்ட் பண்ணாங்க. அவங்களுக்கு வந்து இங்கே பாருங்கள் 20,000 ஒருத்தருக்கு சென்ட் பண்ண மாதிரி போடுறாங்க. 1000 ருபீஸ் ரிசீவ் ஆன மாதிரி போடுறாங்க.
So next இங்கே பாருங்கள், இங்கே ஒரு பர்சனை ரிமூவ் பண்ணியிருக்காங்க குரூப்லேருந்து. ஸோ நெக்ஸ்ட்டு இங்கே பாருங்கள், 10,000 சென்ட் பண்ண மாதிரி வந்து ஸ்க்ரீன்ஷாட் எல்லாமே போடுறாங்க. மறுபடியும் இங்கே ஒரு 10,000 சென்ட் பண்ண மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எல்லாமே போடுறாங்க. ஸோ நானும் பார்த்தீங்கன்னா அந்த குரூப்பில் நவம்பர் 8ஆம் தேதி ஜாயின் பண்ணேன். ஸோ இன்றைக்கி டேட் இங்கே செக் பண்ணிங்க, நவம்பர் 17, 2023. ஸோ இப்போ வரைக்கும் இந்த குரூப்பில் இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10-15 பேரை வந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க. ஸோ நான் வந்து அந்த குரூப்பில் யாரெல்லாம் ரிமூவ் பண்ணுறாங்களோ அந்த பர்சன் எல்லாருக்குமே இண்டிவிஜுவலாக ஒரு ஒரு பர்சனுக்கும் மெசேஜ் பண்ணி இது எல்லாமே கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறமா தான் இந்த வீடியோ நான் க்ரியேட் பண்ணியிருக்கேன். ஸோ இங்கே பாருங்கள், எல்லாருக்கும் மெசேஜ் பண்ணும்போது நான் சொல்லிட்டேன், இந்த மாதிரி வந்து நான் இந்த மாதிரி யூடியூப் சேனல் வச்சுருக்கேன், நான் வந்து ஒரு அவேர்னஸ் வீடியோ போடுறேன், இந்த மாதிரி நீங்கள் அமௌண்ட் எதுவும் சென்ட் பண்ணாதீங்க இதுக்கப்புறம் அப்படின்னு சொன்னதுக்கப்புறமா அவங்க வந்து என்னோடய நேமும் மொபைல் நம்பரும் நீங்கள் ஷேர் பண்ணாதீங்கன்னாங்க. அதனால் ஒவ்வொருத்தரோட டிஸ்ட்ரிக் மட்டும் நான் போட்டு சேவ் பண்ணி வச்சுருக்கேன். சென்னை, கேரளா, திருவண்ணாமலை, சென்னை, தெலுங்கானா, தெலுங்கானா இப்படின்னு சொல்லிட்டு நான் சேவ் பண்ணி வச்சேன். ஓகேங்களா? எக்ஸாம்பிள் ஒருத்தரது மட்டும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ அந்த குரூப்பில் ரிமூவ் பண்ணதுக்கப்புறமா பர்சனலாக நான் போய் மெசேஜ் பண்ணுவேன், ஒவ்வொருத்தருக்கும் மெசேஜ் பண்ணுவேன், ஒருத்தரது மட்டும் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இதுமாதிரி மெசேஜ் பண்ண உடனே இந்த பர்சன் எனக்கு வீடியோவே மொத்தமாக வந்து ஸ்க்ரீன் ரெக்கார்ட் பண்ணி அனுப்பிச்சார். அவருக்கு மெசேஜ் பண்ண ஸ்க்ரீன்ஷாட் எல்லாமே இங்கே நல்லா பார்த்துங்க. 1000 ருபீஸ் இவர் வந்து சென்ட் பண்ணியிருக்காரு. சென்ட் பண்ணதுக்கப்புறமா அவர் வந்து அமௌண்ட் எதுவும் ரிட்டன் சென்ட் பண்ணலை இவருக்கு. ஓகேங்களா? சென்ட் பண்ணாமல் பிளாக் பண்ணிட்டார். இங்கே மேலே பாருங்கள், அவரோட ப்ரொஃபைல் பிக்சர் காட்டல, பட் எனக்கு பார்த்தீங்கன்னா ப்ரொஃபைல் பிக்சர் காட்டுது. ஸோ இந்த வீடியோ எதுக்கு போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் யாராச்சும் இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் இருந்தீங்கன்னா லெஃப்ட் ஆக்கிடுங்க. ஸோ நெக்ஸ்ட்டு 4 நம்பர் நான் வந்து இந்த வீடியோக்கு கீழே வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த 4 நம்பரையும் வந்து நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் பிளாக் பண்ணிவிட்டு ரிப்போர்ட் அடித்து ஸ்பேம்னு கொடுங்க. இப்படி கொடுக்கறதுனால பார்த்தீங்கன்னா அந்த 4 நம்பரையும் ஒரு 200-300 பேர் நம்ம வந்து பிளாக் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக வாட்ஸ்அப் வந்து அந்த நம்பரை வந்து பேன் பண்ணிவிடுவாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு இந்த வீடியோ போடுறத ரீசன் என்னென்னா, எதுவுமே நம்ம பண்ணாமல் ஒரு 1000 ரூபா நம்ம கொடுத்தோன்னா 10,000 ரூபா நமக்கு தராங்கன்னா நம்ம நார்மலாக யோசிக்கணும். ஓகேங்களா? நமக்கு வந்து ஒரு 500 ரூபா 600 ரூபா நமக்கு சேல்ரி வருதுனாவே ஒரு 8 மணி நேரம் 10 மணி நேரம் நம்ம வேலை செய்கிறோம். வேலை செஞ்சால் தான் இந்த அமௌண்ட்டே நமக்கு வருது. அப்போ நம்ம எதுவுமே பண்ணாமல் ஒரு 1000 ரூபா இன்வெஸ்ட் பண்ணுறோம், நமக்கு வந்து ஒரு 10,000 கொடுக்குறாங்கன்னா அவங்க எப்படி கொடுக்குறாங்க, என்ன பண்ணி கொடுக்குறாங்கன்றதை யோசித்து தான் நம்ம பண்ணணுமே தவிர சொன்னாங்கன்றதுக்காக இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு, ஸோ இன்வெஸ்ட் பண்ணது ஒருத்தர் 2 பேராக இருந்தாலும் பரவாயில்ல, நான் வீடியோ போட்டிருக்க மாட்டேன். அந்த குரூப்பில் இன்னுமே 1000 பேர் இருக்காங்க. இப்போ 1000 பேருக்கும் இண்டிவிஜுவலாக நான் ஒரு ஒரு மெசேஜும் நான் பண்ணிகிட்டு இருக்க முடியாது. ஓகேங்களா? ஸோ அதனால் இது எல்லாமே வந்து ப்ரூவ் பண்ணதுக்கப்புறமா தான் ஒரு ஒரு பர்சனுக்கும் ரிமூவ் பண்ண பர்சன் ஒரு ஒருத்தருக்கும் மெசேஜ் பண்ணி இது எல்லாமே ஃபேக்குன்றதை ப்ரூவ் பண்ணதுக்கப்புறமா தான் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவே நான் மேக் பண்ணுறேன். 4 நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த 4 நம்பரையும் உங்களால் முடிஞ்சதுன்னா பிளாக் பண்ணிவிட்டு ரிப்போர்ட் அடித்து விடுங்க. இந்த குரூப்பில் நீங்கள் யாராச்சும் இருந்தீங்கன்னா லெஃப்ட் ஆகிடுங்க. Thank you friends.